வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது brut india அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், செய்தி நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணாமலை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்து போட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கலுக்கு அண்ணாமலையை வந்து சிங்கம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்களே, இது திராவிட கட்சிகளுக்கு உச்சபட்ச ஒரு கதறலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன நீங்கள் வந்து நீங்களும் வந்து bjp ஆதரவு சேனலாக வந்து மாறிட்டீங்களா, என்ன சிங்கம் அண்ணாமலைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் உண்மையிலேயே ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மேக்சிமம் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவான மீடியாக்கள் தான் தமிழகத்தில் வந்து இருக்காங்க, செய்தி நிறுவனங்கள் இருக்காங்க. இவங்க இப்போ அண்ணாமலையை டார்கெட் பண்ணி, அண்ணாமலை எப்படியாவது எப்படி விஜயகாந்த் அவர்களை டார்கெட் பண்ணி கேள்விகளை வந்து எழுப்புனாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அண்ணாமலையை ட்ரிகர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்புறாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற கரப்டட் ஜேர்னலிஸ்ட்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள செய்தியாளர் சந்திப்பில் போட்டு புரட்டி எடுத்துக்கு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நம்ம தமிழக மீடியாக்கள் வந்து அண்ணாமலை பாலிடிக்ஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து காவல்துறை அதிகாரியாக இருந்தார் பார்த்தீங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை சிங்கம் தான் நம்ம தமிழ் நம்ம ஊர் சேனல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் bjp யில் சேர்ந்த உடனேயே அண்ணாமலையை வந்து கார்னர் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க தமிழக மீடியாக்கள். ஓகே, இப்போ என்ன அப்படின்னா, என்ன தலைப்பு தெரியுமா கொடுத்துருக்காங்க? This young gun B J P politician could be the key to unlocking the party's future in the south, meet the Singam Annamalai அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஒரு young politician, gun politician Annamalai இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத்தில் வந்து பாஜக வந்து ஸ்ட்ராங் இல்லை அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது இல்லை. ஃபியூச்சரில் சவுத்தில் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு முகமாக அறியப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பை பார்த்துட்டு தான் இப்போ திமுக அதிமுக வந்து இந்த சேனலை வந்து டேக் பண்ணி நீங்களும் bjp ஆதரவாக மாறிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொந்தளிச்சுக்கு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. நார்மலாக அண்ணாமலையுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குங்க. திராவிட கட்சிகளோட கூட்டணியில் வந்து இல்லாமல் பாஜக பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய கூட்டணி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நிச்சயமாக இருந்திருக்காது. நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டே இருந்திருக்காது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளோட கூட்டணியில் இல்லாமல் மூன்றாவதாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணி திராவிட கட்சிகள் அறுபது வருடமாக தமிழகத்தில் வந்து மாறி மாறி ஆட்சி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பண பலம், ஆட்கள் பலம், அதிகார பலம் எல்லாத்துலேயும் அவங்க தான் வந்து பீக்கில் வந்து இருக்காங்க. அப்படிப்பட்ட திராவிட கட்சிகளுக்கு எதிராக மூன்றாவதாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணி அந்த அணி பத்து தொகுதிகளில் வந்து ஒரு டஃப்பான பத்து தொகுதிகளுக்கு மேலே, அதாவது நெக் டு நெக் ஃபைட் இருக்குது பார்த்தீங்களா, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் ஃபைட்டு. அங்கே அதிமுக சீன்லேயே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு நிறையா தொகுதிகளை சொல்ல முடியும். எக்ஸாம்பிள் சில தொகுதி தொகுதி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பிச்சு கோயம்புத்தூராக இருக்கட்டும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, அடுத்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை, தென் சென்னை, மத்திய சென்னை, இது மாதிரி திருப்பூர், இது மாதிரி பல தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பாஜகவா இல்லை திமுக கூட்டணியா அப்படிங்கிற ஒரு ஃபைட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அப்போ இதுக்கு இதை சாத்தியப்படுத்தினது யாரு? கடந்த இரண்டு வருடமாக ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்குது பார்த்தீங்களா, அது அதிகரிச்சிருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்கு. அப்படி பொதுமக்கள் மத்தியில் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக மக்களுடைய மனநிலை இருப்பதற்கு முக்கியமான காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை இந்த கடந்த இரண்டு வருடத்தில் அவர் நடத்திய போராட்டங்கள், அவர் கொடுத்த அறிக்கை, அவருடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை, டிஎம்கே ஃபைல்ஸு, இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு இடம் வந்து பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, தேர்தலில் பாஜகவை ஒத்த ஓட்டு பாஜக அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க திராவிட கட்சிகள். மூணு பர்சன்டேஜ் கட்சி பாஜக அப்படின்னு வந்து சொன்னாங்க. நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி பாஜக அப்படின்னு சொன்னாங்க. எழுதி வச்சுக்கோங்க, ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த தேர்தல் முடிவுகள் திராவிட கட்சிகள் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் பாஜக கூட்டணியுடைய ஓட் ஷேர் இருக்கும் அப்படிங்கிறது உறுதி. அதனால தான் இந்த இது போன்ற நேஷனல் மீடியாக்கள் வந்து இப்படி தலைப்பு வந்து கொடுக்கிறது. This young gun B J P politician could be the key to unlocking the party's future in the south, meet the Singam Annamalai அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தலைப்பு கொடுத்ததுக்கு காரணம் இதுதான். அண்ணாமலை சாத்தியப்படுத்தியிருக்கார் களத்தில். நீங்கள் பாராளுமன்றத்திலேயே ராகுல் காந்தி அவர்கள் என்னைக்குமே நீங்கள் தமிழகத்தை வந்து ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு மோடியை பார்த்து ராகுல் காந்தி கிண்டல் வந்து பண்ணாரு. அதற்கு பாராளுமன்றத்திலே modi வந்து பதிலடி வந்து கொடுத்தாரு. ஓகே, ஸோ இதை சவுத்தில் வந்து பாஜக ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறத பாஜக மேலிடம் சீரியஸாக எடுத்து அதற்கான களப்பணி ஆற்றினாங்க. முக்கியமாக தமிழக மற்றும் கேரளாவில் நல்ல ஒரு எஃபர்ட்டை வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. இங்கே சவுத்தில் தெலுங்கானால பாஜக கூடிய விரைவாக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடைய ஆட்சி தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா எந்த இடத்துல காங்கிரஸ் இருக்காங்களோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக bjp வந்து வளரும். இப்போ தெலுங்கானால மாநில கட்சிக்கிட்ட இருந்து இப்போ வந்து தேசிய கட்சியான காங்கிரஸ் கிட்ட வந்து ஆட்சி வந்து போயிருக்கு. அதனால ஆட்டோமேட்டிக்காக பாரதிய ஜனதா கட்சி அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவங்க இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் இந்த வாட்டியை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை தெலுங்கானால கொடுப்பாங்க. நிறையா எம்பிக்கள், கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் தெலுங்கானால bjp க்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் இருக்கு. கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்காத வகையில் நம்பர்ஸை வந்து அவங்க வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. எம்பிக்களுடைய எண்ணிக்கையை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. இங்கே தமிழகத்தில் அஞ்சுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு இருக்குது. கேரளாவிலையும் மூணு இல்லை நான்கு தொகுதிகள் வரைக்கும் பாஜக ஜெயிப்பதற்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அதனால இந்த brut இந்தியாவுடைய இந்த தலைப்பு வந்து ஆப்டான ஒரு தலைப்பு தான், அண்ணாமலைக்கு அது பொருத்தமான ஒரு தலைப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.